Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி வந்து நம்ம வந்து fourth standard Tamil term three, ஓகேங்களா, மூன்றாம் பருவம் தமிழுக்கு உண்டான அந்த புக் பேக் மதிப்பீடு விடை குறிப்புகள் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட் லெசன் உலா வரும் செயற்கைக்கோள். இது போல் அடுத்தடுத்த லெசன்ஸுக்கு உண்டான வீடியோக்கெல்லாம் உங்களுக்கு தொடர்ந்து வேணும்னா ஃபஸ்ட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை டீச்சர்ஸ், பேரண்ட்ஸ், வாட்ஸ்அப் குரூப் இருந்தால் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஸ்டூடெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோ நம்ம சேனலில் தொடர்ந்து வரும். ஸோ ஃபஸ்ட் லெசன் உலா வரும் செயற்கைக்கோள் அப்படிங்கிற ஒரு பாடம் வந்து மூன்றாம் பருவத்தில் ஆரம்பிக்குது. அதில் இருக்கக்கூடிய மதிப்பீடு சரியான விடையை தேர்வு செய்து எழுதுவோம் அப்படின்னு அதில் ஒரு அஞ்சு கொஷினும், வினாக்களுக்கு விடையளி அது கொஷின் ஆன்சர்ஸும், சில எக்ஸசைஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்துடலாம். ஓகேங்களா? ரைட். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. ஓகே, இந்த ஃபோர்த்து எல்லா லெசனுக்கும் நான் வந்து தொடர்ந்து போடுறேன். அதுக்கு உங்களுடைய ஆதரவு கண்டிப்பாக தேவை. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு வந்து ஆன்சர் வந்து பார்த்துடலாம். லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட் கொஷின் புக்கில் இருக்கக்கூடிய கொஷின்ஸ் தான் இது எல்லாமே. மண்ணில் உள்ள இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது மண்ணில் கூட்டல் உள்ள. ஸோ இதுதான். ஓகேங்களா? மண்ணில் செகண்ட் ஆப்ஷன் மண்ணில் கூட்ட கூட்டல் உள்ள அப்படிங்கிறது தான். நிழற்படம் இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது நிழல் கூட்டல் படம். நிறைய பேர் வந்து நிழற் படம் அப்படி பிரிச்சிருவாங்க. அப்படி பண்ணக்கூடாது. நிழல் கூட்டல் படம். அடுத்து மூன்றாவது உண்மை இச்சொல்லின் பொருள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. உண்மை அப்படிங்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சரியான விடை மெய். நற்பயன் இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது நன்மை கூட்டல் பயன். சில மாணவர்கள் கேட்டோம்னா நற்பயன் அப்படின்னு பிரிச்சிடக்கூடாது. ஓகேங்களா? மை விகுதி வரும் இந்த இடத்துல. நன்மை கூட்டல் பயன். அருகில் இச்சொல்லின் எதிர்ச்சொல். ஓகேங்களா? ஸோ இது வந்து ஆப்போசிட் கேட்குறாங்க. அருகில் அப்படின்னா அதுக்கு எதிர்ச்சொல். கொஸ்டின் வந்து நல்லா படிக்கணும். தொலைவில். ஓகேங்களா? அருகில்னா ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் எடுத்த உடனே பக்கத்தில் அப்படின்னு போட்டுறக்கூடாது. இங்கே என்ன கேட்குறாங்கன்னா எதிர்ச்சொல். ஓகேங்களா? ஏன்னா போட்டித் தேர்வுக்கு ஏற்ற வகையில் வந்து இப்போ வந்து சின்ன வயசுலேருந்து லோயர் கிளாஸ்லேருந்தே ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ரெடி பண்ணுறதுக்காக தான் இந்த மாதிரி நெகட்டிவ் கொஷின்ஸ் கேட்குறாங்க. அதாவது எதிர்ச்சொல் ஆப்போசிட்டை வந்து எழுதணும். ஓகேங்களா? ஸோ அருகில் அப்படின்னா எதிர்ச்சொல் வந்து தொலைவில். அடுத்தது இரண்டாம் எழுத்து ஒன்று போல் வருவதற்கான கேட்டிருக்காங்க. அது வந்து அப்படி நோட் பண்ணிக்கோங்க. செகண்ட் லெட்டர் பட்டு விட்டு, இந்த இட்டு இட்டுன்றது செகண்ட் லெட்டர். இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாம் எழுத்து, இதுலேயும் இரண்டாம் எழுத்து ஒன்று போல் வரணும். மண்ணில் விண்ணில் இந்த மூணு சுழி இன்னு ஒன்றா வரும். அருகில் உருவில், எல்லை இல்லா, வாருங்கள் பாருங்கள், இந்த இரண்டாம் எழுத்தெல்லாம் ஒரே மாதிரி இருக்கக்கூடியது எழுதணும். அதுக்கப்புறம் வந்து ஒரே ஓசையில் முடியும் சொற்களை எழுதுக, அது கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இது எல்லாமே புக்கு எக்ஸசைஸில் இருக்கக்கூடியது. ஓகேங்களா? ஸோ இதுதான். இதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். செக் பண்ணி நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. கொஸ்டின் அண்ட் ஆன்சர்ஸும் இதிலேயே நான் வந்து ஆட் பண்ணிடுறேன். அது வந்து நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அடுத்து என்ன லெசன் வேணும் அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதுவும் வந்து புக்கில் இருக்கக்கூடிய எக்ஸசைஸ் தான். ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கொடுக்கப்பட்ட சொற்களை முதல் எழுத்தை மாற்றினால் செயற்கைக்கோளுடன் தொடர்புடைய தொடர்பு படுத்தலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ செயற்கைக்கோள் வந்து எதுக்காக அனுப்புகிறோம்னா மழை, தகவல், வெப்பம், கனிமம், கோள்கள் இதெல்லாம் கண்டறியறதுக்காக தான் நம்ம செயற்கைக்கோளை வந்து அனுப்புகிறோம் அப்படிங்கிறத வரும். பட் புக்கில் வந்து நமக்கு முதல் எழுத்துக்கு வந்து தகவலுக்கு பதிலாக அகவல்னு இருக்கும். ஸோ அதை நம்ம முதல் எழுத்து தா மாற்றிட்டோம்னா அது வந்து தகவல் ஆகிடும். வெப்பம் இங்கே வந்து அப்பம்னு இருக்கும் புக்கில். ஸோ அந்த ஆ எடுத்துகிட்டு வே போடணும், வெப்பம். கனிமம் தனிமம்னு இருக்கும். ஸோ அங்கே கா போட்டிங்கன்னா கனிமம். ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே புக்கில் இருக்கும். நான் வந்து விடை வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கேன், யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you.